ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹேச்சரியோட வீடியோ. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய காடை முட்டைகளை ரெகுலராக வந்து அடை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் பர்சன்டேஜும் நல்லா பக்காவாக வருது. அதே மாதிரி குஞ்சுகளுடைய குவாலிட்டியும் நல்லா தரமாக இருக்குது. நம்ம வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா 1000த்துலேருந்து 1500 முட்டை அல்லது 2000 முட்டை வந்து இவங்கக்கிட்ட தான் வந்து குஞ்சுகள் பொரிக்க வைக்கிறதுக்காக வைக்கிறோம். காடை முட்டைக்கு வந்து 3 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நாட்டுக்கோழி முட்டைக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்கக்கிட்ட ஒரு நாள் காடை குஞ்சுகள் பார்த்திங்க அப்படின்னா 9 ரூபாய்க்கு கிடைக்குது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா டெலிவரி வசதியும் இருக்குது. உங்களுடைய ஏரியாவுடைய டிஸ்டன்ஸை பொறுத்து டெலிவரி சார்ஜ் வந்து அவங்க போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்ககிட்ட இருக்கிற காடை குஞ்சுகள் ரொம்பவுமே தரமாக இருக்கிறதுனால மார்ட்டாலிட்டி ரொம்பவுமே கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் காடை குஞ்சுகள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.